இஸ்ரேல் ஈரான் மோதல் இன்றுடன் நான்காவது நாளாக தொடர்கின்றது. இஸ்ரேலின் பல இடங்கள் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை இன்று அதிகாலை நடத்தியது. மத்திய தரைக்கடல் கடற்கரையில் உள்ள குடியிருப்பு கட்டடம் ஒன்றின் மீதும் ஏவுகணை தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இதனிடையே டெல் அவிவ் மற்றும் துறைமுக நகரமான ஹைஃபா உள்ளிட்ட பல இஸ்ரேலிய நகரங்கள் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் சுமார் 30 பேர் காயமடைந்துள்ளனர். தமது நடவடிக்கைகளுக்கு இடையூறாக இருக்கின்ற ஈரானுக்கு எதிராக தாக்குதல்களை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என இஸ்ரேலிய இராணுவ தலைவர் இயால் சமீர் தெரிவித்துள்ளார். ஈரானின் உயரிய மத தலைவரான அயதுல்லா அலி ஹமேனியை கொல்ல சதித்திட்டம் தீட்டியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை இஸ்ரேல் நிராகரித்துள்ளது. இஸ்ரேலுக்கு அவரை கொல்வதற்கான எந்தவொரு அவசியமும் இல்லை என அந்நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பும் ஈரானின் உயரிய தலைவரை கொல்வதற்கு சதித்திட்டம் தீட்டியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை நிராகரித்துள்ளார். இந்த நிலை தொடர்பில் இஸ்ரேலுடன் தொடர்ந்து கலந்துரையாடி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையின் தலைவர் Mohammed ஹசேமி, துணைத் தலைவர் Hasan மொஹோஹேக் ஆகியோர் இஸ்ரேலிய தாக்குதல்களில் இருந்து நேற்று கொல்லப்பட்டனர்.
Trading a barrage of attacks for a third day in a row after Israel launched what it called a preemptive hours ago. President Trump telling ABC News
தளபதி மொஹசேன் பாஹேரியும் கொல்லப்பட்டதாக ஈரானிய அரசு தொலைக்காட்சி அறிவித்துள்ளது. இதனிடையே தெஹ்ரானில் உள்ள குட்ஸ் கட்டளை படை தலைமையகத்தை தனது வான்வழி தாக்குதலுக்கான இலக்காக இஸ்ரேல் நிர்ணயித்தது.
the operation to destroy Iran's nuclear program. At least 220 people reportedly killed in Israeli strikes, according to Iranian officials.
quds தலைமையகம் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படைகளின் பலமாகும். இதனிடையே கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 224 பேர் உயிரிழந்துள்ளதாக ஈரானின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்களில் 1277 பேர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலிய தாக்குதல்களை எதிர்கொண்டுள்ள ஈரான் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை என ஈரானின் மத்தியஸ்தர்களான கட்டார், ஓமான் தெரிவித்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. தனது போர் விமானங்கள், இராணுவ படைகள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அனுப்பப்படும் என பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமர் தெரிவித்துள்ளார். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இடம்பெறும் இராணுவ மோதலை எதிர்கொள்ளும் நோக்கில் பிராந்திய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு பேரவை கூட்டத்தில் இஸ்ரேல் ஈரானின் இறையாண்மை மீறுவதனை சீனா வன்மையாக கண்டிப்பதாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. தற்போதைய நெருக்கடிக்கு மத்தியில் அமெரிக்கா ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மோதலுக்கு மத்தியில் அமெரிக்காவுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் அர்த்தமற்றவை என ஈரான் வெளிவிவகார அமைச்சர் கூறியுள்ளார். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஆறாவது சுற்று அணுசக்தி பேச்சுவார்த்தை ஓமானில் நேற்று நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டது. இதனிடையே தற்போதைய நிலைமை தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே இணக்கப்பாடு எட்டப்படும் என தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறுகின்றார். கனடாவில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டிற்கு செல்வதற்கு முன்னர் ஊடகங்களுக்கு அவர் இந்த கருத்தை தெரிவித்தார். இஸ்ரேலை தொடர்ந்து தாம் ஆதரிப்பதாகவும் அவர் கூறினார்.